Aruvapetti தயாரிப்பாளர் செந்தில் தீபா. நாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு லெதர் பெல்ட்டு தான் நம்ம தயார் பண்ணிட்டு இருக்கிறோங்க. இந்த லெதர் பெல்ட்டு பார்த்தீங்கன்னா என்னென்ன யூசேஜுக்கு வருதுன்னா, பதநீர் ஏறுறதுக்கு தேவையான அருவா பெட்டியில் கட்டி நம்ம அந்த பெல்ட்டில் வந்து பதநீர் இறக்குறதுக்கு, பதநீர்னு சொல்லுவாங்க, பாண்டிச்சேரி இந்த மாதிரி ஏரியாவில் வந்து கல் இறக்குறதுக்கு யூஸ் ஆகுங்க. அதே பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு வந்து பதநீர், பதநீருங்கிறது வந்து நம்ம தெலுங்குன்னு சொல்லுவோம். நம்ம ஏரியா கொங்கு தமிழில் பார்த்தீங்கன்னா தெலுங்குன்னு சொல்லுவோம். தெலுங்கு இறக்குறதுக்கு இது யூசேஜ் அதிகமாகுங்க. அது போக பார்த்தீங்கன்னா இந்த பெல்ட் நாம் எது கொடுக்குறோன்னா, மாட்டு, அதாவது மாடுகள், மாடுகளுக்கு பார்த்தீங்கன்னா கழுத்தில் மணி கட்டுறதுக்கு இந்த பெல்ட் தேவைப்படுது, அது கேட்குறாங்க. ஜல்லிக்கட்டு காளைகளுக்கு பார்த்தீங்கன்னா மணி கட்டுறதுக்கு இது கேட்குறாங்க. அதுக்குண்டானதை இன்னைக்கு தயார் பண்ணிட்டு இருக்கிறேங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தை மாதம் வருது. தை பொங்கலுக்கு பார்த்தீங்கன்னா ஜல்லிக்கட்டு காளைகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கழுத்தில் வந்து இந்த பெல்ட்டு போடுறதுக்கு கேட்குறாங்க எல்லாருமே. நிறைய பேருக்கு ஆர்டர் நிறையா வந்துட்டு இருக்குது. அதனால் தெரியாதவங்களுக்காக இந்த வீடியோஸ் நான் உங்களுக்காக போடுறேங்க. வாங்க பார்க்கலாம். இந்த வே இந்த பெல்ட் நாமளே சொந்தமாக தயார் பண்ணுறது பியூர் லெதர் பெல்ட். பார்த்தீங்கன்னா நம்மளே பார்த்தீங்கன்னா பக்கிள்ஸ் வந்து அடித்து நீட்டாக ரெண்டு இன்ச்சு பக்கிள்ஸ் வச்சு அடித்து ரிவிட் பண்ணி நீட்டாக கொடுத்துருவோம் உங்களுக்கு. ஜல்லிக்கட்டு காளைக்கு வேணும்னா பார்த்தீங்கன்னா இதில் ஹோல்ஸ் எது வேண்டான்னு சொல்லுவாங்க, பக்கிள்ஸ் மட்டும் அடித்து நீங்கள் கொடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரி கேட்பீங்க. அது மாதிரி நான் உங்களுக்கு வந்து நீட்டாக பாருங்கள், தெளிவாக பாருங்கள். சுத்தமான பியூர் லெதர் பெல்ட்டு தான் நம்ம கொடுக்குறோம். பாருங்கள் எவ்வளோ தெளிவாக இருக்குன்னு பாருங்க. பெல்ட்டு பார்த்தீங்கன்னா பியூர் லெதர் ஜம்முன்னு இருக்குங்க. பெல்ட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு நைஸாக சூப்பராக இருக்குங்க. பியூர் லெதர் பெல்ட்டு தான் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். நீங்கள் தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணி டிஸ்பிளேல நம்பர் தெரியறக்கு டிஸ்பிளேல வர நம்பருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் வர நம்பருக்கும் நீங்கள் கால் பண்ணி நம்மளை கேட்டுக்கலாம். நைட்டு டைம் பார்த்தீங்கன்னா கால் பண்ண வேண்டாங்க. அதே மாதிரி ஏர்லி மார்னிங் கால் பண்ண வேண்டாம், ஏன்னா சுவிட்ச் ஆஃபில் இருக்குது செல்லு. நிறையா கால்ஸ் வர்றதுனால நான் ஒரு ஒம்பது மணிக்கு மேலே கால் பண்ணுங்க, எல்லாத்துக்குமே அட்டன் பண்ணி கரெக்டான பதில் சொல்கிறேன். தேவைப்படுறவங்க ஹோல்சேலாகவும் வாங்கிக்கலாம், ஒரு பீஸ் வேணாலும் இதில் வாங்கிக்கலாங்க. கொரியர் சார்ஜ் எக்ஸ்ட்ரா வருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் தேவைப்படுறவங்க பார்த்தீங்கன்னா பல்காக நம்மக்கிட்ட எவ்வளோ பீசஸ் வேணாலும் வாங்கிக்கலாம். நீங்கள் ரேட் ஏதாவது தே தேவை தெரியணுன்னா கண்டிப்பாக கால் பண்ணுங்கள், இல்லாட்டி மெசேஜ் பண்ணுங்கள். நான் உங்களுக்காக அந்த ரேட்டை கரெக்டாக சொல்கிறேங்க. டெலிவரி எக்ஸ்ட்ரா வருங்க, எல்லாத்துக்குமே டெலிவரி எக்ஸ்ட்ரா வருங்க. கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. கேஷ் கட்டினீங்கன்னா தான் டெலிவரி கொடுப்பேங்க. அதுவும் பார்த்துக்கலாம். வாங்க பெல்ட் அடிக்கிறது பார்த்துட்டு போயிடலாம். நாம் வந்து இது மூணு தலைமுறையாக பண்ணிட்டு இருக்கிறோங்க. நாம் எங்கே பண்ணிட்டு இருக்கிறோங்கன்னா திருப்பூர் மாவட்டம் அவிநாசி வட்டம் குன்னத்தூர் அப்படிங்கிற இடத்துல மேற்குப்பதி கிராமம்ங்கிற இடத்துல தான் நாம் அதை பண்ணிட்டு இருக்கிறோங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா நம்ம பொக்கிள்ஸில் வந்து தடுக்காதுக்கிறதுக்கு வேண்டி இந்த மாதிரி வெட்டி விட்டுருக்குறோம், சல்லுன்னு இப்படி கோர்க்கிறவன அதுக்கு வேண்டி. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம பக்கிள்ஸ் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறதுன்னு பார்த்தலாம். இந்த ஒரு பெல்ட் வந்து நம்ம ஃபுல்லாக ஃபிக்ஸ் பண்ணுறதை பார்த்துட்டு நீங்கள் வேணுங்கிற அளவு வாங்கிக்கலாம் நம்மக்கிட்ட.
பார்த்தீங்கன்னா நம்ம இது பக்கிள்ஸ் வச்சு அடிக்கிறோம். இந்த பக்கிள்ஸுக்கு உண்டான இந்த நாப்பு வர்றதுக்கான ஹோல்ஸ் போட்டாச்சு. பார்த்தீங்கன்னா பக்கிள்ஸ் வச்சு அடிச்சுட்டு நம்ம பார்த்தீங்கன்னா இந்த பெல்ட்டுக்கு இந்த பெல்ட்டு பார்த்தீங்கன்னா சேலுக்கு ரெடி ஆயிரு. அளவான சைஸ் ஹோல்ஸ் தான் போடணும், இல்லாட்டி வந்து அல்லையில் கழண்டு போயிரு. அதனால் கரெக்டான சைஸு ஹோல்ஸ் வச்சுக்கலாம். பாருங்க, இப்படி பாருங்க, நீங்கள் எடுக்கும்போது ஃப்ரீயாக வரணும். அதே மாதிரி இது அல்லையிலையும் போகக்கூடாது, சரிங்களா? இந்த பக்கிள்ஸ் பார்த்தீங்கன்னா எடுக்கும்போது ஃப்ரீயாக அப்படி வரணும் நீடில். அதே மாதிரி இப்படி அல்லையில் வந்து சேக்கு அதிகமாக போகக்கூடாது. போச்சுன்னா இது அல்லையில் போய் கழண்டு வந்துடும். ரெண்டு ஹோல்ஸ் இந்த மாதிரி போட்டுக்கலாம். போட்டுட்டு அதே வந்து அந்த சைடு வர்ற மாதிரி இந்த மாதிரி ரிவிட் இருக்குங்க. இந்த ரிவிட்டில் தான் நம்ம வந்து இதை ரெடி பண்ணி கொடுத்துட்டுருக்குறோம். ரிவிட்டு ப்ளஸ் இந்த ஒரு வாசர் வச்சு தான் பண்ண போகிறோம். வாசர் வச்சு நீட்டாக அடிச்சு கொடுத்துடலாம். இவ்வளோதாங்க, நல்லா நீட்டாக ஜம்முன்னு போயிரு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃபினிஷிங் ஸ்டேஜுக்கு வந்தாச்சு. இவ்வளோதாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் அஞ்சு ரிவிட்டு பண்ணிக்கிறோம். பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு வேண்டி நாலு டு அஞ்சு ரிவிட் பண்ணிக்கிறோம். இவ்வளோதாங்க. இந்த நண்பர் வந்து நம்மளுக்கு ஆர்டர் கொடுத்த நண்பர் பார்த்தீங்கன்னா ஹோல்ஸ் வேண்டாம், இது வந்து நம்ம மாடு ஜல்லிக்கட்டு காளைகளுக்கான சலங்கை கோர்க்கறதுக்கான பெல்ட்டு கேட்டிருந்தாரு. அந்த பெல்ட் தான் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். இப்போ பாருங்க, இது பார்த்தீங்கன்னா இதில் எதுவுமே ஹோல்ஸ் வேண்டாம், நான் போட்டுக்கிறேங்க, நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டாம், பக்கல்ஸ் மட்டும் பண்ணி ரெடி பண்ணி கொடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாரு. வாங்க பாருங்க, இந்த இந்த மாதிரி உங்களுக்கு தேவைன்னா வாங்கிக்கலாம். பார்த்தீங்கன்னா ஒரு நண்பர் கேட்டிருந்தாரு, அவருக்கான லெதர் பெல்ட் நாம ரெடி பண்ணிட்டோம். இப்போ பார்சல் வைக்க போகிறோம். பார்சல் வந்து நாளைக்கு தான் வைக்க போகிறோம். இன்னைக்கு இருந்த பெல்ட் ஃபுல்லாக நம்மக்கிட்ட ஸ்டாக் முடிஞ்சுது. அதனால திருப்பி நம்ம இன்னைக்கு ரெடி பண்ணிக்கிற ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணிக்கிற பெல்ட்டு ரெடி பண்ணி இது வந்து நாளைக்கு பார்சல் போடுறோம். அந்த நண்பர் நாளைக்கு கேட்டிருக்கிறாரு. அதனால் நாளைக்கு இந்த பெல்ட் வந்து பாருங்கள் பார்சல் வைக்க போகிறோம். ஒரே நிமிஷம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பக்கல்ஸ் பாருங்கள் எவ்வளோ நீட்டாக அடிச்சிருக்கிறோன்ட்டு பாருங்கள், நீங்களே எப்படி இருக்குன்ட்டு தெளிவாக இருக்குங்க பெல்ட். பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா ஜல்லிக்கட்டு காளைகளுக்கு தேவையான லெதர் பெல்ட்டு. அதே மாதிரி நம்ம காளைகள் மாடுகளுக்கு தேவையான கழுத்தில் மணி கட்டுறதுக்கு உண்டான சலங்கை மணி, இந்த எது வேணாலும் கட்டுவாங்க. அப்படி கிளிங் கிளிங் கிளிங்னு சத்தம் கேட்டே போகும் அப்படி மாடு ஓடும்போது, காளை மாடு, அந்த மாடு இதுகளுக்கெல்லாம் தேவையான மாடு காளைகளுக்கு தேவையான மணி சலங்கை கட்டுற பெல்ட்டு நம்மக்கிட்ட கிடைக்குங்க. நீங்கள் எவ்வளோ வேணாலும் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இதில் ஹோல்ஸ் போட வேண்டாம்னு சொல்லுவாங்க. அதனால் ஹோல்ஸ் போடாது, இதேமாரி நீட்டாக தயார் பண்ணி பக்கல்ஸ் வச்சு கொடுத்துருவோம். ரெண்டு இன்ச்சு அகலமும் நாலு அடி நீளம் இருக்குங்க. அது சைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு இன்ச்சு அகலம் நாலு அடி நீளம் வந்துருங்க. உங்களுக்கு தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க.
இப்போ தேவைப்படுறவங்க பார்த்தீங்கன்னா டிஸ் டிஸ்பிளேலையுமே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேங்க. அந்த நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு எப்போ வேணாலும் வாங்கிக்கலாம். நம்மக்கிட்ட மொத்தமாக ஆர்டர் பண்ணி வேணாலும் வாங்கிக்கலாம். சில்லறையாக ஒரு நம்பர் கூட நீங்கள் வாங்கிக்கலாம் நம்மக்கிட்ட இருந்து. இது பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் மாவட்டம் அவிநாசி வட்டம் குன்னத்தூர் பக்கத்தில் இருக்கிற மேற்கு பதி கிராமத்தில் தான் நம்ம செஞ்சுட்டு இருக்கிறோங்க. நம்ம தொடர்பு கொள்ள வேண்டிய நம்பர் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு எண்பத்தெட்டு எண்பத்தஞ்சு அறுபத்தெட்டுங்கிற நம்பருக்கு கூப்பிட்டீங்கன்னா போதுங்க. நாங்கள் உங்களுக்கு அட்ரஸ் தெளிவாக போட்டுருங்க. அட்ரஸ் உங்களுடைய அட்ரஸ் பின்கோடு நம்பரோட ரொம்ப ஆதார் கார்டில் இருக்கிற மாதிரி தெளிவாக போடுங்க. அப்போ தான் ரெண்டு நாளுக்குள்ளே உங்களுக்கு பார்சல் இன்றைக்கி போட்டோம்னா நாளைக்கு கிடைக்கும். இல்லாட்டி அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் சுற்றிட்டு ரெண்டு நாள் கழிச்சு தான் மறுபடியும் வந்து சேரு. அட்ரஸ் தெளிவாக போட்டுருங்க. கம்பல்சரியாக வந்து அமௌண்ட்டு வந்து கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. கேஷ் கட்டினீங்கன்னா தான் டெலிவரி கொடுப்போம். நூறு பர்சன்ட் உங்களை வந்தடைறதுக்கு நாங்கள் கேரண்டி. எல்லாருக்குமே வந்து கொரியர் ப்ரொஃபஷனல் கொரியரில் போடுவோம். எஸ்டி எஸ்டி கேட்டிங்கன்னா எஸ்டியில் பண்ணி தருவோம். அதிகமாக இருக்கும் பட்சத்தில் மேட்டூர் பார்சல் சர்வீஸ் எம்எஸ்எஸ்ல போட்டு தருவாங்க. நீங்கள் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா நூறு பர்சன்ட் உங்களை வந்து கேட்டுக்க. உங்கள் வீடு வந்து அது சேர வரைக்கும் நான் கால் பண்ணி கேட்டுக்கலாம். நான் சொல்கிற டைமுக்கு வந்து கிடைக்கலனா அடுத்த நாள் எனக்கு கூப்பிட்டீங்கன்னா நான் ட்ராக் பண்ணி எங்கே உங்கள் பார்சல் இருக்குங்கிற முதல் கொண்டு சொல்லி தந்துடுவோம். நீங்கள் அந்த ஏரியாவில் இருக்கிற அந்த பார்சல் ஆஃபீஸுக்கு கூப்பிட்டு பேசிக்கலாம். நீங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் மிஸ் ஆகாது எந்த காரணத்து கூட. இன்னும் ஒரு பார்சல் கிட்டத்தட்ட ஏழாயிரம் பார்சலுக்கு மேலே போட்டிருக்கிறோம். ஒன்று கூட மிஸ் ஆனதில்லை. கொஞ்சம் டெலிவரி ஒரு சிலது மட்டும்தான் டிலேவாக அந்த மழையினால் கிடைச்சிருக்கு. மற்றபடி எல்லாமே சூப்பராக ஒரே நாளில் டெலிவரி ஆயிருங்க. தேவைங்கிற கான்டாக்ட் பண்ணி வாங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.